أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك وكلم الله موسى تكليما. رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل وكان الله عزيزا حكيما. لكن الله يشهد بما أنزل إليك أنزله بعلمه والملائكة يشهدون وكفى بالله شهيدا. إن الذين كفروا وصدوا عن سبيل الله قد ضلوا ضلالا بعيدا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا. إن الذين كفروا وظلموا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم طريقا إلا طريق جهنم خالدين فيها أبدا وكان ذلك على الله يسيرا.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி துவங்குகின்றேன். இவர்களைப் போல் இன்னும் வேறு பல நபிமார்களையும் நாம் அனுப்பி வைத்தோம். அவர்களுடைய சரித்திரங்களையும் இதற்கு முன்னர் நாம் உங்களுக்கு கூறியிருக்கின்றோம். வேறு பல நபிமார்களையும் நாம் அனுப்பியிருக்கின்றோம். எனினும் அவர்களுடைய சரித்திரங்களை நாம் உங்களுக்கு கூறவில்லை.
மூசாவுக்கு வஹி அறிவித்ததுடன் அல்லாஹ் பேசியும் இருக்கின்றான். அல்லாஹுவின் மீது குற்றம் கூற மனிதர்களுக்கு ஒரு வழியும் இல்லாதிருக்க இத்தூதர்களுக்கு பின்னரும் யஹ்யா போன்ற வேறு பல தூதர்களை சுவர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறுகிறவர்களாகவும் நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கின்றவர்களாகவும் நாம் அனுப்பி வைத்தோம். அல்லாஹ் அனைவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். நபியே, இவர்கள் உங்களை நிராகரித்து விட்டதனால் ஆவதென்ன? உங்கள் மீது அருளப்பட்ட வேதம் உண்மையானதென்றும் உங்கள் மேலான தகுதியை அறிந்தே அதை உங்கள் மீது அவன் இறக்கி வைத்தான் என்றும் அல்லாஹ்வே சாட்சியம் கூறுகின்றான். அவ்வாறே வானவர்களும் சாட்சி கூறுகின்றனர். அல்லாஹ்வின் சாட்சியே போதுமானது. நபியே, உங்களை எவர்கள் நிராகரித்து மற்றவர்களையும் அல்லாஹுடைய வழியிலிருந்து தடுத்து கொண்டார்களோ அவர்கள் நிச்சயமாக வெகு தூரமான ஒரு வழிகேட்டில்தான் சென்றுவிட்டனர். நபியே, எவர்கள் உங்களை நிராகரித்துவிட்டு அநியாயம் செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை. நரகத்தின் வழியை தவிர வேறு நேரான வழியில் அவர்களை செலுத்தவும் மாட்டான். அதில்தான் அவர்கள் என்றென்றும் தங்கியும் விடுவார்கள். இவ்வாறு செய்வது அல்லாஹிற்கு மிக சுலபமே.